வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். எஸ்எஸ்என் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சர்வே முடிவுகளை நம்ம வந்து சொல்லிக்கிருக்கோம், ஒவ்வொரு தொகுதிகளாக சொல்லிக்கிருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ்எஸ்என் உடைய சர்வே உடைய ஒரு சம்மரியை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி குறித்து ஒரு சின்ன பிளாஷ்பேக். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் திமுக தான் அந்த தொகுதியை வந்து ஜெயிக்கிறாங்க. திமுக சார்பாக தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அங்கே வெற்றி பெறுறாங்க. ரெண்டாவது பிளேஸ்ல அதிமுக பாஜக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட அதிமுகவுடைய வேட்பாளர் ஜெயவர்தன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் செகண்ட் பிளேஸ் வந்து வாங்குறாரு. யார் இந்த ஜெயவர்தன் அப்படின்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் அவர்கள். இப்ப அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிருச்சா? அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒருத்தர் ஜெயக்குமார் அவர்கள். ஜெயக்குமார் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள், இவங்கெல்லாம் தொடர்ந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்றது, அதற்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் பதிலடி கொடுக்கிறது, இப்படி பிரச்சனை வந்து பெருசானுச்சு. அதிமுகக்கும் பாஜகக்கும் இடையேயான அந்த கூட்டணி முறிவுக்கு மிக முக்கியமான காரணம். இப்ப கூட ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவும் பாஜகவும் ரகசிய உறவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு, ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அப்ப ஜெயக்குமார் அவர்களுக்கு என்னன்னா தன்னுடைய மகனான ஜெயவர்தன் அவர்களை தென் சென்னை தொகுதியில போட்டியிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா பாஜக முன்னாடி அதிமுக பாஜகவுடைய கூட்டணி இருக்கும்போது பாஜக போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு தொகுதிகளை அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த பதிமூணு தொகுதிகளில் ஒண்ணு தென் சென்னை தொகுதி. தென் சென்னை தொகுதியில பாஜக போட்டியிட ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. ஆனா அதற்கு வந்து அதிமுகவுடைய ஜெயக்குமார் அவர்கள் மறைமுகமான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுக்கு இருந்தாரு. கூட்டணி முறிவுக்கும் அதுவும் ஒன் ஆஃப் the reasons அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப அதிமுக தனியாக போட்டியிட போறாங்க, இப்ப வரைக்கும் பாஜக தனியாக போட்டியிட போறாங்க, திமுக சார்பாக ஒரு வேட்பாளர் வந்து களமிறங்க போறாங்க. இதுல யாருக்கு அதிகப்படியான ஆதரவு இருக்கு அப்படின்னு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாசம் இந்த சர்வே வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் மாசம் நிலவரப்படி திமுகவுடைய கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத ஆதரவு கிடைச்சிருக்கு. அதிமுகவுடைய கூட்டணிக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ் ஆதரவு, பாஜகவுடைய கூட்டணிக்கு இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆதரவு, நாம் தமிழர் கட்சிக்கு பதிமூணு பர்சன்டேஜ் ஆதரவு. திருப்பி ஒரு தடவை சொல்றேன், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ஆதரவு, அதிமுக கூட்டணிக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ், பாஜக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு பர்சன்டேஜ், நாம் தமிழர் கட்சிக்கு பதிமூணு பர்சன்டேஜ். அப்ப இதுல மிக முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, சென்னை மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சர்வே ஆகஸ்ட் மாதம் எடுக்கப்பட்ட சர்வே அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சென்னை மழை வெள்ளத்துக்கு பிறகு கொஞ்சம் நிலவரம் வந்து மாறி இருக்கு, அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்ப இந்த தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு க்ளோஸ் ஃபைட்டு வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தென் சென்னையுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு சொன்னேன், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சொன்னேன். அவங்களுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிரான மனநிலை அந்த தொகுதி மக்கள்கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப சென்னையில மழை வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த மழை வெள்ளத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டாங்க. அப்ப எம்பி வந்து பெருசாக எந்த இடத்துலையும் பார்க்க முடியல, எம்பியை வந்து தொகுதியில் அந்த அளவுக்கு பார்க்க முடியல அப்படிங்கிற கருத்து பொதுமக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப மழைக்கு முன்னாடி திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ், மழைக்கு பிறகு அந்த சதவீதம் இன்னும் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி திமுகவுடைய அந்த வாக்கு சதவீதம் குறையும் போது அது யாருக்கு ஆதரவாக போகும்னா பாஜகவுக்கு ஆதரவாக போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மழை வெள்ளத்துல அதிமுகவை கம்பேர் பண்ணும் போது தென் சென்னை தொகுதியில பாஜக மிக தீவிரமாக வேலை பார்த்தாங்க, நிவாரணப் பொருள்கள் எல்லாத்தையும் வழங்கினாங்க. அதுல மிக குறிப்பா ஒருத்தரை சொல்லணும் அப்படின்னா எஸ் ஜி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவரு இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே தான் வந்து இருந்தார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணப் பொருள்களை வழங்கி டிடி இன்ஜெக்ஷன்லாம் வந்து போட்டு அவர் நிவாரணப் பணிகளை வந்து மேற்கொண்டு இருந்தார். நேற்று கூட திருவான்மியூர் பகுதியில் நரிக்குறவர் காலனியில் நூறு குடும்பங்களுக்கு அந்த நிவாரணப் பொருள்களை வந்து வழங்கியிருக்காரு. அப்ப தினமும் அவர் அந்த தொகுதியில தான் ஃபுல் கான்சன்ட்ரேஷன்ல இருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் மூன்று பேர் அங்கே வந்து காம்படிஷன்ல இருக்காங்க. வேட்பாளர்களாக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு மூணு பேருக்கு இருக்கு. ஒன்னு கராத்தே தியாகராஜன் அவர்கள், ரெண்டாவது கரு நாகராஜன் அவர்கள், மூணாவது எஸ் ஜி சூர்யா அவர்கள். இந்த மூணு பேர்ல எஸ் ஜி சூர்யா அவர்களை வந்து வேட்பாளராக பாஜக களமிறங்கினாங்க அப்படின்னா களமிறக்கினாங்க அப்படின்னா பாஜகவுக்கு இன்னும் அதிகப்படியான ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கணிப்பு இருக்கு. ஏன்னா அவர் மழை வெள்ளத்துல மிக தீவிரமாக அந்த தொகுதிக்காக தொகுதி மக்களுக்காக வேலையை வந்து பார்த்தாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இதுல என்னதான் திமுக மீதான எதிர்ப்பு அலை மக்கள் மத்தியில் இருந்தாலும் அவங்க வாக்கு சதவீதம் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து நிற்கும். அதுக்கு கீழே குறைவது சாத்தியமில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக ஒரு பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸை காட்டுறது கிடையாது. அதிமுகவுடைய எழுச்சியை நம்ம பார்க்க முடியலை. அதனால திமுகவுடைய வாக்கு வங்கியும் பெரிய அளவுல குறைய மு குறையாது. அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்ல திமுக கூட்டணி வந்து நிற்பாங்க. இப்ப பாஜக நாலு மாசத்துக்கு முன்னாடியே இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்காங்க. இன்னும் சென்னை பகுதிகளில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய பாத யாத்திரை இன்னும் வந்து நடக்கல. அந்த பாத யாத்திரைக்கு பிறகு பாஜகவுடைய அந்த பர்சன்டேஜ் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சென்னை மழை வெள்ளத்துக்கு பிறகு பாஜகவுக்கான ஆதரவு கொஞ்சம் கூடியிருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது பிஜேபியும் முப்பது பர்சன்டேஜை வந்து கிராஸ் பண்றாங்க. அப்ப டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுகவா பாஜகவா இதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலாக தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்கும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். உறுதியாக என்னுடைய கணிப்புப்படி தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில யாரு அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கான சர்வே. இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கான சர்வே முடிவுகளை நம்ம வந்து சொல்லலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.